ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே black forest cake எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அப்புறம் கோகோ பவுட்ரு, அதுக்கப்புறம் ரெண்டு எக்கு, வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சோண்டு தேவைப்படும். அதுக்கப்புறம் ரீஃபைண்ட் ஆயில், கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கேன் நான் வந்து ஆயில் வந்து. அதுக்கப்புறம் சுகர், அதுக்கப்புறம் மைதா மாவு, இவ்வளோ தான் நமக்கு தேவை. இப்போ பார்த்திங்கன்னா மைதா மாவு வந்து நான் உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட் கப்போ இல்லை எதுவோ வச்சுருக்கீங்கன்னா அதில் அளந்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளரில் ரெண்டு டம்ளர் மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம மொதல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம் மாவை. அதுக்கப்புறம் வந்து கோகோ பவுட்ரு, இது வந்து நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் வாங்கியிருந்தேன். அது ஃபுல்லாமே அப்படியே சேர்த்துட்றேன். நீங்கள் நிறையா வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்றாப்புல அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கோகோ பவுட்ரையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் போடுற எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு தான் போடணும், இல்லைன்னா கட்டி விழுகும் நமக்கு உள்ளே. அதனால் நல்லா இந்த மாதிரி சலிச்சே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கேக்குக்கு வந்து நம்ம செய்யும்போது எல்லா திங்ஸுமே நல்லா சலிச்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து கேக் வந்து கெட்டி விழுகாமல் வரும். அதுக்கப்புறம் வந்து நான் மிக்ஸி ஜாரில் ஒரு நம்ம எந்த டம்ளரில் மைதா அளந்தோமோ அந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளருக்கு சுகர் வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து குக்கரை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் ஒரு டென் நிமிட்ஸ்க்கு முன்னாடியே குக்கரில் வந்து இந்த மாதிரி கல் உப்பு இருக்கும்ல, அதை போட்டு உங்களுக்கு அந்த பாத்திரத்தை வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை உள்ளே வந்து அதையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கேஸ்கட்டும் போடக்கூடாது.
விசில் போடக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இப்போ நம்ம கலந்து வச்ச மாவில் வந்து ரெண்டு எக்கு எடுத்தோம்ல, அந்த ரெண்டு எக்கை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரீஃபைண்ட் ஆயில் எடுத்து வச்சுருந்தோம்ல, அது வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஒரு அரை டம்ளர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ரீஃபைண்ட் ஆயிலையும் சேர்த்து விட்டதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்காண்டி தான். எசன்ஸ் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்து அதையும் நான் வந்து இந்த மாவோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு மாவு வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகி எல்லாம் ஒன்று சேரும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் நல்லா இந்த மாதிரி பிளெண்டர் வச்சு பீட் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா நமக்கு நான் அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ பீட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து கேக்கு வந்து ஊற்றி வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை சுற்றிலும் ஆயிலோ இல்லை நெய்யோ உங்களுக்கு எது வேணுமோ அப்ளை பண்ணிக்கோங்க. அதை ஃபுல்லாக நல்லா பாத்திரத்தை சுற்றிலும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி விட்டுட்டு அது மேலே லைட்டாக மைதா மாவும் கொஞ்சம் தூவி விட்டோம்னா நம்ம கேக் வந்து ஒட்டாமல் வரும் அடியில் எடுக்கும்போது. அதுக்கு தான் அந்த மைதா மாவும் கொஞ்சம் சேர்த்தோம்னா நல்லா ஒட்டாமல் வரும், நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக வரும் கேக் வந்து. இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை வந்து அந்த பாத்திரத்தில் ஊற்றி நம்ம அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். மாவு ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஊற்றி வச்ச டின்னை வந்து ரெண்டு தட்டு தட்டி விடுங்க. அப்படின்னா தான் உள்ளே ஏர் பபிள்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகிருந்தால் அது வந்து ரிலீஸ் ஆகும். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டு ஏர் பபுள்ஸ்லாம் ரிமூவ் ஆனோடனே நம்ம தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து மேலே ஒரு இதை கவர் பண்ணுற மாதிரி இது கரெக்டாக கவர் ஆகிற மாதிரி ஒரு மூடி ஒன்று போட்டுக்கோங்க. இப்படியே மூடி வச்சிங்கன்னா வேர்த்து வேர்த்து அந்த கேக்லேயே விழுந்து நீர்லாம் அதிலே விழுந்துச்சுன்னா கேக் வந்து இதாயிரும். அதனால் அது மேலே ஒரு மூடி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அது கேக் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் க்ரீமுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து க்ரீம் ரெடி பண்ணுறதுக்காண்டி விப்பிங் க்ரீம்னு சொல்லி கடையிலே விற்கிது, அது வாங்கியிருந்தேன். அதுலேருந்து கொஞ்சத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து பிளெண்டர் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணோம்னா நமக்கு அந்த க்ரீமி டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். கேக் வந்து வெந்துருச்சு. இது வந்து வேக வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஐம்பது நிமிஷம் ஆயிட்டு எனக்கு வந்து ஃபுல்லாக வெந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ சைட்லலாம் நம்ம மொதல் நைஃப் வச்சு இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். அப்படின்னா தான் கேக் வந்து அழகாக வரும் வெளியே வரும்போது. இப்போ அந்த டின் எடுத்து அப்படியே நம்ம எந்த பிளேட்டில் வைக்க போகிறோமோ அதை வந்து அப்படியே வச்சு அடியில் வச்சு கமுத்தி அந்த டின்னில் ரெண்டு தட்டு தட்டினோம்னா கேக் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா கேக் இது நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள், உடனே பண்ணாதீங்க. நல்லா அந்த கேக் டின்னு சூடுலாம் குறைஞ்சி கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அப்படின்னா தான் நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம வந்து சுகர் சிரப் வேணுன்றதுக்காண்டி ஒரு அரை டம்ளர் ஜீனி எடுத்து அதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அந்த இது க ஜீனியெல்லாம் கரைஞ்சி ஒரு இது கன்சிஸ்டன்சி வர முடிய எடுத்துக்கலாம் சுகர் சிரப்புக்கு.
சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து சுகர் சிரப் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ கீழே வந்து அந்த க்ரீம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல விப்பிங் க்ரீம், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு அப்புறம் அந்த கேக்கெல்லாம் லேயர் பை லேயராக வெட்டி வச்சுக்கோங்க. அதில் மொதல் லேயரை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து சுகர் சிரப் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் விப்பிங் க்ரீம் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். என்கிட்ட அந்த வெப்பன்ஸ் எதுவும் இல்லாததுனால நான் சும்மா சாப்பாடு எடுக்கிற கரண்டியை வச்சு க்ரீமை கச்ச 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 கச்சன்னு பூசியாச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் லேயரை வச்சு திருப்பி சுகர் சிரப் கொஞ்சம் ஊற்றி திருப்பி க்ரீம் ஆட் வச்சுக்கலாம். சுகர் சிரப் கொஞ்சம் இது பக்கத்துலேயே இருக்கும்போது எங்கள் அருட்குமாரை வேறு எடுத்து எடுத்து வேறு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான் அந்த க்ரீமை. இப்போ மூணு லேயரு நம்ம வச்சுட்டு மேலே வந்து டெக்கரேட் பண்ணக்காண்டி விப்பிங் க்ரீம் ஃபுல்லாக சும்மா மேட்டாப்பில் பூசி விட்டுட்டு எங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஜெம்ஸ் மிட்டாய், டேரி மில்க் இருந்தது, அதை வச்சு டெக்கரேட் பண்ணி ஓவராலாக முடிச்சாச்சு. கேக் சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம ரெடி பண்ண கேக்கை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன் ஆர் டூ ஹவர் கழித்து எடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம black forest cake ready.
Cut பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு கேக் எப்படி வந்திருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டு நல்லாவே இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.